உதயநிதி வாக்களிக்க போறாரு விஜய்க்கு? மக்கள் வாக்களிக்க போறாங்க சார். அப்போ மக்களை நம்பி விஜய் நிக்கிறாரு. இன்னைக்கு என்ன இவ யாரா தைரியமா சொல்ல முடியுமா? ஏங்க, என் தலைமையின் கீழ் கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இந்த திமுக கூட்டணியில அதிர்ச்சில செல்வ பெருந்தகை பேசுறாருங்க, இந்தியா கூட்டணியில் விஜய் சேரணும்னு சொல்லி களத்துல நிக்கணும்ன்ற. ஏன் நீங்க வந்து பார்த்து பயப்படுறீங்கன்னு கேக்குறேன். விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டார், அவர் தூங்கிடுவார், அவர் ஒன்னும் செய்ய மாட்டார், அவர் வீட்டிலேயே இருப்பார். இதெல்லாம் பேசுனீங்களா பேசலையா? ஆரம்பிச்சுட்டார் சார். அவரை வெளியில வர விட மாட்டீங்க. இந்த அந்த விவசாய நிலத்துக்கு போகும்போது எங்கெங்கெல்லாம் தடுத்தோன்னு பார்க்க வேணா செஞ்சோம். மாநாடுக்கு பயந்து பயந்து உருண்டு உருண்டு ஓடுனீங்க. அப்ப என்ன நடக்கு, என்ன எதை பார்த்து நீங்க பயப்படுறீங்க? உங்க விஜய்க்கு வந்து வாக்கு வந்து போடணும், வந்தா நல்லது செய்வாரு என்ற ஒரு எண்ணோட்டம் இருக்கின்றது. அது ஒரு வருஷத்துல வந்து களத்துல இறங்கி கண்டிப்பாக விஜய் அறுவடை செய்வார்னு. ஸ்டாலினா விஜயா, யார் போலர் யார் பேட்ஸ்மேனு? அப்ப ஏடிஎம்கேயோட நிலைமை என்ன ஆகி போச்சு? வெறும் ஆடியன்ஸ் ஆயிட்டாங்க. சீமான் வந்து பால் பொறிக்க போறவராய் போயிட்டாரு. அப்போ யாரு அம்பரா இருக்கா? மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. அந்த மக்களை அம்பரா வைத்து தான் களத்துல இறங்குறாங்க தவிர நீங்க சொன்ன மாதிரி பி கே நம்பி இறங்குறாங்க சார். அதுவும் ஒரு யூகம். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டுக்கு, அதை முதல் கவனம் செலுத்துங்க. அவர் குழந்தைகள் அணி போடுறாரு, முதியோர் அணி போடுறாரு, அவர் அவரோட இயக்கத்தை அவர் நடத்துறாரு, மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஜெயிக்க போறாங்க, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றேன் நான். அப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க, நீ எவ்வளவு நாள் தான்ப்பா கூட்டணி கட்சியை நீங்க அடிமை அடிமை அடிமைன்னு தலையில கொட்டிக்கிட்டே இருப்ப, மரியாதையே இல்லையேங்க. நீங்க வந்து இத்தனை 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 தான் கொடுப்போம், இதெல்லாம் கொடுக்க போறோம், நாங்க வருவோம், வந்து பார்ப்போம், எவ்வளவு எவ்வளவு ஆணவம்.
வணக்கம் சார். நீங்கள் நீண்ட காலமாக அரசியலில் பயணிக்கக்கூடியவர் தான், பல தேர்தல்களையும் பார்த்துருப்பீங்க. இப்போது தவெக வந்து தேர்தல் வியூக அமைப்பாளர்களை புதுசு புதுசாக அவங்க வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஏற்கனவே ஒரு சிலர் இருக்காங்க. அதை தவிர்த்து இப்போ இந்தியா முழுவதும் அறியப்பட்ட பிரசாந்த் கிஷோரோடு அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம ரெண்டு நாளாக நியூஸில் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு பக்கம் அவங்க பாசிட்டிவாக பார்க்குறதா சொன்னாலும் வெளியில இருந்து பார்க்குறவங்க சில விமர்சனங்களை வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு அண்ணாமலை நேற்று என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், நாங்கள் மக்களை போய் சந்திச்சு அவங்ககிட்ட ஆதரவு கேட்குறோமே தவிர ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டு தர ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை நம்பி நாங்கள் இல்லை, களத்துக்கு வந்து மக்களை சந்திக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியவர்கள் அண்ணாமலை போன்றவர்கள், திமுக போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அன்றைக்கி அவங்க கூட இருக்கும்போது இனிச்சிச்சா? இன்றைக்கி தான் வந்து கசக்குதா? நான் கேட்குறேன், இதே மோடிக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை பார்க்க தானே செஞ்சார். இதே ஸ்டாலினுக்கு சைக்கிளில் ஓடுறதுலேருந்து, கிளவியை கட்டி பிடிக்கிறதுலேருந்து, டீ கடையில் டீ குடிக்கிறதுலேருந்து, நான் ஸ்டாலின் தான் வராரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு பாட்டு பானதில் அவர் தானே. அப்போ அப்போ மட்டும் உங்களுக்குலாம் இனிச்சிச்சா? நான் கேட்குறேன் சார், பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு வந்திருக்காருன்னு சொன்னாங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி காங்கிரஸாக இருந்தாலும், பாஜகவாக இருந்தாலும், மம்தா பானர்ஜியாக இருந்தாலும், நிதிஷ்குமாராக இருந்தாலும், நம்ம திமுக ஸ்டாலினாக இருந்தாலும் மோடியாக இருந்தாலும் இந்த இந்த நவீன காலத்துல இது ஒரு தேவை அப்படின்ற கட்டத்தில் நம்ம போய் தள்ளி போயிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சோசியல் மீடியாவில் வந்து அவங்க வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ் மட்டும் இல்லை சார், நெகட்டிவ் சப்ஜெக்டையும் கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கக்கூடிய சூழலில் நம்ம இருக்கிறோம். அப்போ இருக்கும்போது இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஒரு பத்து சதவீதம் வந்து சக்சஸ் கொடுத்துருக்கு. நீங்க வந்து அவர் பி கே வந்திருக்காருன்னு சொன்னா அவர் தொடர்ச்சியா அவரும் வந்து பாத்தீங்கன்னா யார் ஜெயிக்க போறார்கள் என்று ஒரு உள்நோக்கத்தை உள்வாங்கி கொண்டுதான் அவர்களுக்கு வந்து வேலை செய்வார். அவர் நினைச்ச மாதிரி போயிட்டு நீங்க ஒரு ஜான் பாண்டியனுக்கோ கிருஷ்ணசாமிக்கோ ஜி கே வாசனுக்கோ வேலை செஞ்சு பி கே நல்லா ஜெயிக்க வைக்க முடியுமா? அப்படி கிடையாது. யாருக்கு திறமை இருக்கு, மக்கள் யார் துடிப்பை நாடி துடிப்பை இயக்குறாங்க, மக்கள் யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ யார் இப்போ அவர் நினைக்கிறார் இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அடுத்தது விஜய்க்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு, விஜய் வந்தாதான் சரியா இருக்கணும்னு மக்கள் நினைக்கிறான். அந்த மக்களோட எண்ணோட்டத்தை எப்படி வந்து அறுவடை செய்வது, அப்போ வந்து சோசியல் மீடியால எப்படி போய் கொண்டு போய் சேர்ப்பது இந்த வியூகத்தை வந்து வந்திருக்கிறாரு.
இல்ல, விஜய்க்கு வந்து ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கு, விஜய் முகத்துக்கே இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு ஓட்டுல ஆரம்பிக்கிறாருன்னா சொல்றவங்க இப்போ இத்தனை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை நம்பி களத்துக்கு வராங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அவங்க மேலேன்னு கேட்குறாங்க.
இது இல்லை, இது எல்லாமே தேவைன்னு சொல்ல வரேன் நான். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பிகேவையும் ஜான் அவர்களையும் நம்பி மட்டும் அரசியல் இல்லையே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் போடுறாரு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி வட்டம் நிர்வாகத்தை போடுறாரு. இப்போ நாளைக்கு அரசியலில் சந்திக்க போகிறாரு, ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதுதான் என்ன சார் கேட்டீங்கன்னா, நான் இடைத்தேர்தலில் கூட கவனம் செலுத்தலைங்க. ஈரோடு தேர்தல் வேணாம், எனக்கு வேணும் எனக்கு வேணும் தேவை பொது தேர்தல். இந்த ஈரோடு தேர்தலில் மக்களோட எண்ணோட்டம் என்ன இருக்கும்? திமுக அரசியல்ல இருக்கு. அப்ப அந்த அந்த தொகுதிக்கு நல்லது நடக்கும்னா திமுக தான் ஜெயிக்க போகுது. ஏன்னா இவர்கள்ட்ட வந்து எல்லா பலமும் இருக்குது, பணபலம், ஆள் பலம். நம்ம பார்த்தோம் ஏற்கனவே ஈரோடு தேர்தலில் கொலுசு கொடுத்தது, வீடியோ காட்சி போட்டதெல்லாம் பார்த்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சந்திக்க போறாங்க. அப்ப திமுக செய்யக்கூடிய தவறை வந்து மக்கள் வந்து ஒரு மாற்று இல்லாம தமிழ்நாடு அரசியல் போயிட்டு இருக்கு. ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க, கலைஞரும் இறந்துட்டாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து மாற்று சிந்தனை, மாற்று ஒரு நம்ம வாக்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆளுக்கு வந்து கொடுத்தாதான் தமிழ்நாடு மேலோங்கி போகும். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஏழைக்கு சென்றக்கூடிய நலத்திட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. அப்ப திமுக தொடர்ச்சியா கரப்ஷன்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த போது ஒண்ணு பேசினாங்க, வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தவறை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்ல, அவர் டோட்டல் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. ஏடிஎம்கே நாளா உடஞ்சு போயிருச்சு, ஏடிஎம்கே களத்திலே இல்ல. பந்தய கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினா விஜயா, யார் போலர் யார் பேட்ஸ்மேனு? அப்ப ஏடிஎம்கேயோட நிலைமை என்ன ஆகி போச்சு? வெறும் ஆடியன்ஸ் ஆயிட்டாங்க. சீமான் வந்து பால் பொறிக்க போறவராகி போயிட்டாரு. அப்போ யாரு அம்பரா இருக்கா? மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. அந்த மக்களை அம்பரா வைத்து தான் களத்துல இறங்குறாங்க தவிர நீங்க சொல்ற மாதிரி பி கே நம்பி இறங்குறாங்க சார், அதுவும் ஒரு யூகம்ன்ற சொல்றேன்.
சேகர் பாபு கிட்ட கேட்குறாங்க, நேற்று ஒரு செய்தி வந்திருந்தது, இருபது பர்சன்ட் வரைக்கும் விஜய்க்கு ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது எல்லாம் சொல்லுவாங்க, அரை களத்துக்கு வரும்போது நூறு பர்சன்ட் இருக்குன்னு கூட தான் சொல்லுவாங்க, மக்கள் முடிவு பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அவர் என்னன்னு கேட்டா மக்களை சந்தி இன்னும் வந்து தேர்தல் நடக்காம இவர் சேகர் பாபு பேசிட்டு இருக்காரு. நான் கேட்கிறேன், திமுக வந்து அப்படியே நீங்க இப்ப இப்ப சொல்ல எதிர்நிலையான வாக்கு இருக்கே, திமுக செய்யக்கூடிய தவறான விஷயங்கள், நீங்க
இடைத்தேர்தல் எல்லாம் சிஎம் போய் பிரச்சாரம் கூட பண்ணல, உதயநிதி ஸ்டாலின் போல யாருமே போகாமே அவங்க அசால்ட்டா ஜெயிக்கிறாங்களே.
பணம் இருக்கே சார், ஆள் இருக்கிறாங்களே, கொலுசு வாங்கி கொடுப்பாங்களே, டிவி பட பயா போட்டு காட்டுவாங்களே, நீங்க அதை நான் சொல்றேன் சார். இது வந்து நான் வந்து குறைந்து மதிப்பிடல. இடைத்தேர்தல் நடக்கும் போது பாத்தீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு, ஏற்கனவே வந்து முழுசா முழுகிட்டோம், இதுக்கப்புறமா இதுக்கு முக்காடு இருக்கு, ஏதோ அவங்களுக்கு வாக்களிச்சா ஒரு நல்லது நடக்குமே அப்படின்ற ஒரு எண்ணோட்டம் அங்க பிரதிபலிக்கும்ல. அதனாலதான் உங்களுக்கு வந்து சீமான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வாய் பேசுற சீமான் வந்து ஒண்ணுமே பெற முடியல, டெபாசிட்டை இழந்திருக்கிறார். அப்ப என்ன நினைக்கிறாங்க, இவங்களுக்கு போட்டுடலாம், அப்ப கொண்டு போறான். அப்போ பொது தேர்தலாக வரும்போது திமுக செய்யக்கூடிய தவறுகள் யார் வந்து அறுவடை செய்ய போறா, அதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசியல்களும் மாத்தி மாத்தி வந்துச்சு. அம்மா இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினோரு, ரெண்டாயிரத்தி பதினாறு எம்ஜிஆர் தொடர்ச்சியா ஜெயிச்சாரு. அதுக்கப்புறமா வந்த நிகழ்வெல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல்கள்லாம் திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, திமுக, இந்த மாறுபட்ட அரசியல் தான். இப்போ திமுக இபியில பில் ஏற்றின விஷயம், கைட்லைன் ஏற்றக்கூடிய விஷயம், இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாய நிலத்தை வந்து கையகப்படுத்துவது, இந்த மாதிரி தவறான பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இந்த விஷயத்துக்கான எதிர்நிலை வாக்கு யாருக்கு போகும்? அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ நான் போற இடத்துல என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு வந்து வாக்கு வந்து போடணும், வந்தா நல்லது செய்வாரு என்ற ஒரு எண்ணோட்டம் இருக்கின்றது. அது ஒரு வருஷத்துல வந்து களத்துல இறங்கி கண்டிப்பாக விஜய் அறுவடை செய்வார்னு பாக்குறேன்.
இருநூறு இடங்களுக்கு மேல ஜெயிப்போம்னு நம்பிக்கையோட திமுக தரப்புல பேசுறாங்களே, திமுக தலைவரா இருக்கட்டும் பிற நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லாரும் இருநூறு இடங்கள்னு சொல்றாங்க. ஒரு ஐந்தாண்டு ஆட்சின்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் கிடையாது, இருநூறு இடங்கள்ல ஜெயிப்போம்னு சொல்லும்போது அப்ப மக்கள் ஆதரவு எங்களுக்கு இருக்குன்றதானே.
நான் என்ன சொல்றேன் சார், இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலுல திமுக இருநூத்தி ஐம்பது கூட சொல்லட்டும். ஏன்னா அவங்களோட அப்போ வந்து விஜய் இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் சொல்றதை நீங்க ஏன் கொச்சப்படுத்துறீங்க? நான் கேட்கிறேன், இருநூத்தி இருபத்தி கோடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் வந்து இருநூத்தி ஐம்பது தொகுதியை ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மக்களை ஏமாத்தலாம். களத்துல நிக்கணும்ன்றேன், ஏன் நீங்க வந்து பார்த்து பயப்படுறீங்கன்னு கேட்கிறேன். விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டார், அவர் தூங்கிடுவார், அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், அவர் வீட்டிலேயே இருப்பார், இதெல்லாம் பேசுனீங்களா பேசலையா? ஆரம்பிச்சுட்டார் சார். அவரை வெளியில வர விட மாட்டீங்க. இந்த அந்த விவசாய நிலத்துக்கு போகும்போது எங்கெங்கெல்லாம் தடுத்தோன்னு பார்க்க வேணா செஞ்சோம். மாநாடுக்கு பயந்து பயந்து உருண்டு உருண்டு ஓடுனீங்க.
அப்ப என்ன நடக்கு, என்ன எதை பார்த்து நீங்க பயப்படுறீங்க? உங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல வருஷம் ஆட்சி செஞ்சீங்களா, உங்களோட கொள்கை இருக்குல்ல, மக்களுக்கு நல்ல நல்ல விஷயம் செஞ்சீங்க, உங்களுக்கு கோட்பாடு இருக்குல்ல, அதை வச்சு வாக்கு சேகரிங்க. நீங்க ஏன் வந்து விஜயை பாக்குறீங்க? விஜய் வரட்டும், வந்து நின்று பார்க்கட்டும். யார் வாக்களிக்க போறா? உதயநிதி வாக்களிக்க போறாரு விஜய்க்கு? மக்கள் வாக்களிக்க போறாங்க சார். அப்போ மக்களை நம்பி விஜய் நிக்கிறாரு. இன்னைக்கு என்ன யாரா தைரியமா சொல்ல முடியுமா? ஏங்க, என் தலைமையின் கீழ் கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இந்த திமுக கூட்டணியில அதிர்ச்சில செல்வ பெருந்தகை பேசுறாருங்க, இந்தியா கூட்டணியில் விஜய் சேரணும்னு சொல்லி. இந்தியா கூட்டணி என்ன விஜய்க்கு ஒண்ணுமே இல்லைன்னா ஏன் வந்து செல்வ பெருந்தகை காங்கிரஸ் உங்க கூடயே இருந்துகிட்டு உங்க கூடயே இருந்துட்டு உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா சதி செய்யக்கூடிய வேலையை தான் நம்ம பாக்குறோம்.
இல்ல, இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல டிஎம்கே தலைமை தானே, அப்போ திமுக தலைமை ஏத்து தான் சேரணும்னு சொல்றாரு அவர்.
அவர் திமுகவை கழட்டி விட்டு சார் கூட சொல்லலாம். விஜயோட வளர்ச்சியை பார்த்து நான் கேட்கிறேன் சார், விடுதலை சிறுத்தை திருமாவளவனோட பார்ட்டிக்குள்ள இந்த விஜய் வந்ததுனால எவ்வளவு சலசலப்பு ஏற்பட்டது? ஏங்க, அதுல இருக்கக்கூடிய முக்கிய புள்ளி ஆதவை வந்து ஆறு மாசம் நீக்கி வச்சு நீங்க எல்லாம் பார்த்தோம். அவர் ஆளா பிடிங்கிட்டு போயிட்டாப்ல வந்து திருப்பி போயிட்டு வந்து திருமாவளவனை பார்க்கக்கூடியதெல்லாம் பாக்குறோம். அப்ப அரசியல் என்ன நடக்குது? திமுக ஏன் உதறுது? ஏன் உள்ள இருக்கிற கம்யூனிஸ்ட் வந்து வாய் மூடிட்டு இருந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு ஏன் வந்து சொசைட்டி சார்ந்த விஷயத்துல வந்து திமுக எதிராக பேசுது? அப்ப வந்து என்ன நினைக்கிறாங்க, நீ எவ்வளவு நாள் தான்ப்பா கூட்டணி கட்சியை நீங்க அடிமை அடிமை அடிமைன்னு தலையில கொட்டிக்கிட்டே இருப்ப, மரியாதையே இல்லையேங்க. நீங்க வந்து இப்ப இத்தனை இத்தனை தான் கொடுப்போம், இதெல்லாம் கொடுக்க போறோம், நாங்க வருவோம், வந்து பார்ப்போம், எவ்வளவு எவ்வளவு ஆணவம். அப்ப கூட்டணி கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்கள்ட்ட எவ்வளவு நாள் தான் மாட்டிட்டு முழிக்கிறது? அப்ப நம்மளுக்கு ஒரு மரியாதை வேண்டும். சோ ஒரு சமூகத்தை வச்சிருக்காரு சார் திருமாவளவன், சாதாரண தலைவர் கிடையாது, மிக மிக பிரம்மாண்டமான தலைவர். அவர் அவர் பேச்சை வைத்து அவர் கொள்கையை வளர்ச்சியை வச்சு இயக்கத்தை வளர்த்திருக்கிறார். திருமாவளவனுக்காக அந்த பார்ட்டி இருக்கு சார். அப்படி இருக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஒரு கொள்கையான இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் தலையில கொட்டி வைப்பேன்னு சொன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆட்சியில பங்கு. அப்ப அவங்களுக்கும் வந்து கேபினெட் வரணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? அந்த சமுதாயம் மேம்படணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? நீங்க எத்தனை நாள் ஏமாத்தீங்க? இஸ்லாமிய இயக்கங்களை கூட வச்சிருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? மிஞ்சி போனா சிறுபான்மை மினிஸ்டர்ல மாத்தி மாத்தி ரவுண்டு கட்டுவீங்க, ஆவடியா செஞ்சி நாசரா, அவர் என்ன செஞ்சி மஸ்தானா, இப்படி மாத்தி மாத்தி கட்டிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆட்சியில பங்குன்னு சொல்லும் போது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாக்கு விழுக்காடு அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நானும் அவன் சொல்லி விஜய் சொல்றாரு, நீங்க ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுங்கப்பா, நீங்க எடுக்க மாட்டீங்க. நீங்க தான் சொல்றீங்களா சமூக நீதி பேசக்கூடியவர் தானே, எல்லா சமுதாயமும் வந்து மேம்படணும்ல. நான் வந்து திமுகவை பார்த்து கேட்கிறேன், நீங்க வந்து பிரிச்சு எடுங்க, வன்னியர் எவ்வளவு நடுங்க, கள்ளர் எவ்வளவு நடுங்க, முக்குலத்தர் எவ்வளவு நடுங்க, கவுண்டர் எவ்வளவு நடுங்க, தலித் எவ்வளவு நடுங்க, நீங்க எடுத்து எந்தெந்த சமுதாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு விகிதாச்சாரம் அடிப்படையில நீங்க உங்க முதல் உங்க உங்க உள்கட்சியில சீட்டு கொடுங்கப்பா.
அதான் அவர் பேசிட்டாருல, நீங்க எடுக்கணும்னு சொல்லி யார் எடுக்கணும் சார்?
இல்ல, மத்திய அரசுக்கு தானே அந்த அதிகாரம் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி எடுக்கணுமா?
கேஸ்ட் சென்சஸ் அவங்க தான் எடுக்க முடியும், கேஸ்ட் சர்வே தான் இங்க பண்ண முடியும்னு சொல்றாங்க.
அதான் சார், அது எதுனாச்சும் பண்ணணும்ல. தெலுங்கானா பண்ணாங்களா இல்லையா? ஐம்பது நாள்ல பண்ணி காமிச்சிட்டாங்களா? ஏன் நீங்க அதுக்கு மூவ்மெண்ட்டே எடுக்க மாட்டீங்க? அப்ப என்ன நினைக்கிறீங்க நீங்க? அப்ப வந்து மன்னராட்சி உங்க குடும்பம் மட்டும்தான் வரணும், உங்களை சார்ந்தவர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்புல இருக்கிறீங்களா? இதை வந்து உடைக்கிறாரு. இன்னைக்கு நீட்டுக்காக நான் நீங்க தான் மோடிக்கு பூச்சாண்டி, நான் மோடியை எதிர்க்கிறவன், நீங்க நாடகம் ஆடிட்டு உட்காந்துருக்கீங்க. எல்லா எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்க எப்படி கமுக்கபலா வேலை செய்றீங்கன்னு சொல்லி. இந்த சைடு முதலமைச்சர் மோடியை எதிர்ப்பாரு, அந்த சைடு சபரீசன் முதுவலியா ஆர் எஸ் எஸ் பேசிட்டு இருப்பார். நான் அந்த நிகழ்வா நம்ம பார்க்க தானே செஞ்சோம் அரசியல் களத்துல. அப்போ மோடியை நானும் எதிர்க்கக்கூடியவன் தான். எனக்கு எனக்கு என் தமிழ்நாட்டோட மக்கள் முக்கியம், தமிழ் முக்கியம், தமிழ் மண் முக்கியம் அப்படின்னு விஜய் பேசுறாரு. நீட்டுக்கு எதிராக நான் பேசுவேன்பா, நீட் வரக்கூடாது, புரியுதா? ஜாதி வாரியா பாஜகவுக்கு வந்து எதிர்மறையான சித்தாந்தமா ஜாதி வாரியா கணக்கு எடுக்கிற மாட்டேன், எடுத்து ஆகணும், நான் பேசுவேன்பா. பெரியார் உங்களுக்கு எதிரியா? பெரியாருக்கு நான் மாலை போடுவேன்பா. அப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதியை நானும் காப்பாத்துறேன். அதை யார் நம்பணும்? ஸ்டாலின் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை சார். நீங்க சொன்னீங்களே சேகர் பாபு, அவர் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் நம்பணும், மக்கள் நம்புறான். அதனாலதான் விஜயை பார்த்து திமுக பயப்படுது.
ஓகே. ஆனா இப்போ சமூக வலைதளங்கள்ல பார்க்கும்போது ஒரு சில பட்டியல் எல்லாம் பார்க்க முடியுது. அதிகாரப்பூர்வமா தவெக அதை வெளியிடலைனாலும் கூட விஜய் ஆதரவு ஐடிக்கள் எல்லாம் அதை ஷேர் பண்றாங்க. அதுல வந்து குழந்தைகள் அணின்னு ஒரு அணி இருக்கிறதா சொல்றாங்க. அது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகுது. தேர்தல் ஆணைய விதிகளின்படி குழந்தைகளை தேர்தலுக்கோ அல்லது கட்சிக்குள்ளேயோ கொண்டு வர முடியாது, பதினெட்டு வயசு நிரம்பணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும்போது இந்த புரிதல் கூட இல்லாமையா குழந்தைகள் அணின்னு ஒன்று உருவாக்கி இருக்காங்கன்னு கேள்வி கேட்கறாங்க. இந்த கட்சி தான் நாளைக்கு ஆட்சிக்கு வரப்போதா அப்படின்னு.
இல்ல சார், நான் கேட்கிறேன், குழந்தைன்ற வார்த்தையை சொல்வது கஜெட்லயும் ஜியோவும் தப்புல தப்பா? குழந்தை நல வாரியம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, கவர்மெண்ட்லேயே ஒரு துறை இருக்கு, தவறான வார்த்தையா? குழந்தை நல வாரியம் என்ன பண்றாங்க? அதுல சேர்மனை வந்து என்ன நாலு வயசு புள்ளைய சேர்மன் ஆக்குறாங்க? கேட்கறேன் சார், மைனர் அதில் கொண்டு வந்து அதுல வந்து ஆபீசர் ஆக்கிட்டாங்களா? குழந்தை நல வாரியம் என்ன செய்யும்? குழந்தையில் பாதிக்கப்பட்ட விஷயத்தை போய் கன்று காணாய்க்கும். அங்க வந்து குழந்தைங்களுக்கு மேம்பாடு நடக்கும், புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அந்த வாரியம் சார். அப்ப இந்த அணி போட்டாருல, எதுக்கு போட்டாரு? நாளைக்கு வீட்டுல பிறந்திருக்க ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைங்க உடனே பொறுப்பு போடுறதுக்கு அது கிடையாதுங்க. இந்த நாட்டுல கேவலமான நாட்டுல பள்ளிக்கு போற மாணவியை கற்பழிக்கிறாங்க. என்ன சட்ட ஒழுங்கு நடக்குது உங்க நாடு? என்ன சட்ட ஒழுங்கு நடத்துறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? நாலு வயசு பிள்ளைய கற்பழிக்கிறாங்க, ஆறு வயசு பிள்ளைய கற்பழிக்கிறாங்க, ஒன்பதாவது ஒன்பதாவது படிக்கக்கூடிய என் மகளை கற்பழிக்கிறாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களை கற்பழிக்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் யார் தட்டி கேட்பது? இதுக்கு ஒரு துறை தேர வேணுமா வேணாமா? அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுதுங்க, மன அழுத்தம் நடக்குது. குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா படிப்பு படிப்பு படிப்புன்னு சூசைடுக்கு போறாங்க. அப்ப அதுக்கு அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும்? அது கவுன்சிலிங் யாரு கொடுப்பா? அதுக்கு ஃபண்ட் எங்க இருந்து வரணும்? அப்போ ஒரு துறை சார்ந்து போடும் போது அந்த குழந்தைகளும் இந்த நாட்டுக்கு தேவை. அவங்க தானே சார் முக்கியம். குழந்தை வெறும் குழந்தைங்களுக்கு வந்து நீங்க வந்து ஆஸ்பத்திரியில வந்து சத்து மாவு கொடுத்தா மட்டும் போதுமா? சத்து உணவுல முட்டை போட்டா மட்டும் போதுமா? யாருக்கா பாதுகாப்பு கொடுக்கறது? ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் இந்த நாட்டுல பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்புக்காக போடுறாரு தவிர ஏதோ மதி இழந்து அதெல்லாம் போறது கிடையாது. எது தேவையோ அதை வந்து விஜய் செய்யறாரு. அதை வந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அவரை வந்து கிண்டல் பண்ணும், நக்கல் பண்ணும். நான் கேட்கிறேன், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டுக்கு, அதை முதல் கவனம் செலுத்துங்க. அவர் குழந்தைகள் அணி போடுறாரு, முதியோர் அணி போடுறாரு, அவர் அவரோட இயக்கத்தை அவர் நடத்துறாரு, மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஜெயிக்க போறாங்க, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றேன் நான்.
அதே பட்டியலில் இன்னொரு விஷயமும் வருது. திருநங்கைகளுக்கு ஒரு அணி தனியாக ஃபார்ம் பண்ணுவோன்னு அதில் சொல்கிறாங்க. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வரிசை எண், அந்த வரிசை எண்ணை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க இன்னொரு திருநங்கை. ஏற்கனவே சமூகத்தில் வந்து எங்கள் மீது இந்த மாதிரி அவதூறுகள் எல்லாம் பரப்பக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, நீ அணி ஃபார்ம் பண்ணுறது நல்ல விஷயம்தான், ஆனால் அதை பட்டியலிடும் போது ஒரு டார்க் காமெடி மாதிரி இதை மென்ஷன் பண்ணுறது எந்த வகையில் சரியா இருக்கும்?
இல்லை சார், நீங்கள் விமர்சிச்சிருக்காங்க திருநங்கை. அவர் யா அவங்க எந்த யார் எப்படி இருக்கிறாங்க, அவங்கள யார் இயக்குறா, எதை கூட்டி எதை சார்ந்து பேசுகிறாங்கன்னு தெரியும் சார். பாருங்கன்னா அவங்கள வந்து கண்ணிய கௌரவம்லாம் நடத்தலை. இது இதை இதை சொல்கிறாங்க தெரியுமா? இதை வந்து யார் அவங்கள வந்து உசுப்பேத்தி விடுறாங்களோ, யார் அவங்கள பேச வைக்கிறாங்களோ, யார் வந்து விஜய் பேரை இதனால கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரை வேணா எடுத்துக்கலாம், நீங்க பிஜேபி எடுத்துக்கலாம், திமுகவை எடுத்துக்கலாம். இதே அசிங்கம் சார். நான் கேட்கிறேன், அவங்க வந்து ஒரு மூன்றாம் பாலினத்தர், அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கல்வியிலையும் படிப்பிலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் அவங்களோட தரத்திலையும் உயர்த்துக்கான வேலையை தான் ஆட்சி அதிகாரிகள் பார்க்கணும். யார் வேணா இருங்க, நீங்க சொல்லக்கூடிய அண்ணாமலையா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இவங்க தான் பார்க்க வேண்டிய விஷயம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டியல்ல ஒரு நம்பர்ல வந்திருக்கு, அது கூட ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது. இதை நீங்க கேவலப்படுத்துறீங்களே, இதே கேவலம் கிடையாதா? அப்போ மரியாதைக்குரிய திருநங்கைகளை யார் கேவலப்படுத்துறது? யார் கேவலப்படுத்துறது? அவர்கள் கேவலப்படுத்திட்டு இருக்காங்க சார். விஜய் ரொம்ப கிளியரா தான் இருக்கிறார். அந்த நம்பர்ல வந்திருக்கு, அது வருதா வரப்போதா, அதனால இதுதான் சொல்லி யாரும் போறது கிடையாது. பை மிஸ்டேக் அதனால மாத்த போறாங்க சார். அவர்களை யாரும் இந்த நாட்டுல வந்து கேவலப்படுத்துறதும் கிடையாது, கேவலப்படுத்த போறதும் கிடையாது. யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் அவர்களை கேவலப்படுத்துறாங்கன்றதை மரியாதைக்குரிய திருநங்கை அவர்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேணும்.
நன்றி சார்.